யார் பேச தெரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க? நான் இருக்கிறத பேசிக்கிட்டு இருக்கேன், பேசிக்கிட்டு இருக்கேன். பேச தெரியாம பேசுறோம்னா என்ன அர்த்தம்?
ஐயா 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 ஒரு நிமிஷம் ஐயா, ஒரு நிமிஷம் ஐயா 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 ஒரு நிமிஷம்.
என்ன? ஆமா,
ஐயா ஐயா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
பார்த்துட்டு தான் சொல்லி, பார்த்துட்டு தான் சொல்றேன், பார்த்துட்டு தான் சொல்றேன், பார்த்துட்டு தான் சொல்றேன். ஏ ஆமா,
ஐயா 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 ஒரு நிமிஷம் ஐயா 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 நான் தனியா உன்னை சொல்றேன். ஒரு அதாவது ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும், பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன்.
கூட குறைய இருக்கு. நம்ம இடத்துல எத்தனை பேர் இருக்கான்? ஒரு நிமிஷம் எனக்காண்டி வாங்க, ஒரு நிமிஷம் ஏன்டா வாங்க, நான் ஒரு நிமிஷம்.
இது முடிச்சுக்கிறேன் முடிச்சுக்கிறேன் முடிச்சு.
நம்ம இடத்துல கேளுங்க, நம்ம இடத்துல எத்தனையோ பேர் இருக்காங்க. கொஞ்சம் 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 பொறுமையா பேசு, கொஞ்சம் பொறுமையா.
ஏய் பேசு.
ஐயா ஐயா ஐயா
ம்
நம்ம இடத்துல யாரும் பேசிக்கலாம்.
ம் ம் சரி, ரைட் ரைட், பேசு.
ஓகே ரைட். ஆ சரி, கொஞ்சம் பொறுமையா வாழ்த்திட்டு விட்டுருங்க. ஐயா
சும்மா பண்ணு பண்ணு
ஐயா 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 ஓ ஐயா உங்களுடைய ஆசீர்வாதம் தான் வேணும்.
இல்ல இல்ல.
உங்களுடைய ஆசீர்வாதம் மட்டும் தான்.
ம் ஏ, தேவரை பத்தி தப்பா பேசிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். டைரக்டர் என்ன பெருசு, தேவர் எவ்வளவா பெருசு?
ஐயா ஐயா ஒரு நிமிஷம் ஐயா ஒரு நிமிஷம்.
எங்க மைக் எங்க மைக் எங்க mic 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 போடு.
அந்த சர்டிபிகேட்டை பார்த்து நெஞ்சு வெடிச்சு போச்சு. அந்த சர்டிபிகேட், சென்சார் சர்டிபிகேட் வாங்கியிருக்கீங்க, ஏ சர்டிபிகேட் you certificate வாங்கியிருக்கணும் பெருமைப்படுறீங்க. ஆனா அந்த சர்டிபிகேட்ல என்ன சொல்லியிருக்கீங்க? பத்திரிகைகளில் வந்த செய்தியை தழுவி உருவாக்கப்பட்ட கற்பனை. என்ன அர்த்தம்? வரலாறா இல்ல உங்க கற்பனை கதையா? இது எது உண்மை? இது தெரியாம எல்லாரும் தேவர் படம் எடுத்துட்டார், தேவர் படம் எடுத்துட்டார் அப்படின்னா இது ஒரு பெரிய மோசடி இல்லையா?
சர்டிபிகேட் அப்படி இருந்தா அவர் சத்யா பணம் போட்டு பண்ணியிருக்கிற அதை பத்தி அவங்க பார்ட்னர்கள் ஒத்துக்கிட்டாங்க, அவர் பெருமைப்படுறோம், அது வேற. ஒருத்தர் பெருமைப்படுறதுன்றது வேற, பாராட்டுறதுன்றது வேற. நீங்க தேவரை சொல்லும் போது எதுக்கு இப்படி ஒளிவு மறைவா முன்னும் பின்னுமா மாறி மாறி நிக்கிறீங்க? சினிமாவில மாதிரி டபுள் ஆக்ட் போடுறீங்க. இதுதான் வரலாறு அப்படின்னா வரலாறுன்னு சொல்லுங்க. இல்ல இது வந்து கற்பனை கதைன்னா கற்பனை கதைன்னு சொல்லுங்க. கற்பனை கதைக்கு நாங்க வேலை ஆளே இல்ல. நீங்க ஊமை விழிகள் அடிக்கும் போது போது எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. எங்களுக்கு இப்ப எதனால இதை வந்து சரி பண்ணி கொடுக்கணும். ஒவ்வொரு முறையும் நான் அந்த சில இதுகளை பார்த்துட்டு அப்பப்ப கரெக்ஷன் சொல்லுவேன், அதுதான் நடக்கும். இது தெரியாம சும்மா பேசுறவங்க ஏதோ கோபத்துல பேசுறேன்றது அர்த்தம் இல்ல. இது பத்திரிகைகள்ல விமர்சனங்களுக்கு வர்றதுக்கு முந்தி நான் சொல்லக்கூடியது. நாளைக்கு பத்திரிகையில எழுதிடுவான், அது கூடாதுன்றதுக்காகத்தான் இதுகளை சரி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஐம்பத்தி ரெண்டு கரெக்ஷன் சொல்லியிருக்கேன். அது பூரா திருப்பி திருத்தப்பட்டு வரணும்னு சொல்லி கேட்டு இந்த படம் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். தேசிய தலைவர் திரைப்பட ஆடியோ லான்ச்சில் வருகை தந்து நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மேடையில் இருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே, திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை சமர்ப்பிக்கின்றேன். இப்போ துவக்கத்திலிருந்து எல்லாரும் பார்த்துருப்பீங்க, எல்லாம் பூரா பாராட்டு மழையாகவே இருக்கும். எல்லாரும் மேடையில் இருக்கிறவங்கள முகஸ்துதிக்காக ஒருத்தர் ஒருத்தர் பாராட்டி பேசுறது இதெல்லாம் இன்னைக்கு மேடை மரபுகளில் இருக்கு. தேசிய தலைவர் திரைப்படம் அப்படின்னு துவங்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அழைக்கிறாங்க. அப்போ அழைக்கும் போது வேற சில ஆட்களையெல்லாம் பார்த்து பேசியிருப்பாங்க போல இருக்கு. அது முடியாத பட்சத்தில் என்னுடைய அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் இயக்கத்தில் இருந்த பறவை சதீஷ், அதுக்கு முன்னால் எனக்கு சினிமாக்காரங்களை தெரியாது, பறவை சதீஷ் ஃபோன் பண்ணி சொல்லி பக்கத்தில் சௌத்ரின்னு ஒருத்தர் அவரும் பேசுகிறாரு. இந்த மாதிரி தேவரை பற்றி ஒரு படம் எடுக்கிறோம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் மதுரையிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாலேயே, ஐயோ அந்த ஆள்கள்லாம் சரியில்லாத ஆட்கள், நீங்கள் அதில் போகக்கூடாது, உங்களுக்கு அவங்களுக்கும் ஒத்து வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அந்த தம்பிகள்லாம் நிறைய பெரிய பெரிய டைரக்டர்கள்லாம் சொல்லி பேசுகிறாங்க. முத்து காமாட்சி, சுரேஷ் காமாட்சி, அது இதுன்னு சொல்லி இருக்கிற ஆட்கள் பூரா நிறைய சொல்கிறாங்க. எப்பா அவங்க கூப்பிட்டுருக்குறாங்க, ஏதோ இப்போ தேவரை பற்றி படம் பண்ணுறோம்னு சொல்லியிருக்கிறாங்க, போய் எப்படித்தான் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்துட்டு வர்றேனே, சரியாக இருந்தால் இருக்கணும், இல்லைன்னா இல்லைன்ட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றேன். வந்து பார்க்கும்போது டைரக்டர் அரவிந்தராஜை பார்க்குறேன். இவங்கெல்லாம் அன்னைக்கு இருந்த ப்ரொடியூசர்கள் யாரும் எனக்கு தெரியாது, சத்யாவையும் தெரியாது. அன்னைக்கு இருந்ததில் நம்ம சௌத்ரியும் அரவிந்தராஜ், தேவரா நடிக்கிற பசீர் சாரு, இவங்க அந்த ஸ்டுடியோவில் பார்க்குறாங்க. அவங்க எல்லாரும் இருந்துட்டு வெளியே போயிடுறாங்க. நானும் டைரக்டர் மட்டும்தான். என் கூட என்னுடைய இயக்கத்தை சேர்ந்த மகேஸ்வரன் கூட வந்திருக்கிறாரு. டிஸ்கஷனோடு ரெண்டு நாளாக அவர் வே பண்ணி வச்சிருந்த கதையே வேற. நான் வந்து தே தலைவர் தேவருடைய பொன்மொழிகள் அத்தனையும் மனசால நேசிக்கிறது மட்டுமில்ல, வாழ்க்கையிலையும் நடக்கணும்னு விரும்புகிறவன். தேவர் சொல்லுவார், உண்மையை சொல், உறுதியாக சொல், என்ன இடர் வந்தாலும் இறுதி வரை சொல் அப்படின்னு சொல்லுவார். இந்த இதுகளை பார்த்து எல்லாரும் பிரமிப்பா சொல்றீங்கன்னா எல்லாருமே தேவரை பத்தி முழுசா தெரியாது. இது எந்தெந்த இடத்துல என்னென்ன மாதிரி தப்பு வந்திருக்கு அப்படின்றது என்னால சொல்ல முடியும். அதை முத முதல்ல துவக்கத்துல இருந்து சொல்லிக்கிட்டே வந்து ஒரு பாதி வரைக்கும் அவங்களோட இருந்தேன். ஒரு டைம்ல அவங்களால என்னை ஜீரணிக்க முடியல. என்னை ஜீரணிக்க இல்லை, கதை இவங்க ஒரு கதையமைப்பு பண்ணியிருப்பாங்க, இதுக்கெல்லாம் அவங்கள ஆரம்பத்தில் அவங்க பண்ணதெல்லாம் இன்னைக்கு சொல்ற மாதிரி சமமாவெல்லாம் வராது. அவர் பண்ணியிருந்ததெல்லாம் அந்த படம் வெளியே வந்திருந்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல நடந்த அன்னைக்கு வச்ச தீ இன்னைக்கு வரைக்கும் வந்துகிட்டு இருக்கு, இன்னொரு கலவரம் வந்துடும். அப்படி ஒரு இதுகள்லாம் பண்ணி வச்சிருந்தாங்க. அதெல்லாம் கூடாதுன்னு மாத்தி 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 கொண்டு வந்திருக்கிறேன். தேதி வாரியா சரியா சொல்லி நான் கரெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கிறேன். பீஸ் கமிட்டி கூட்டம் எப்படி நடக்கணும், அந்த ஜட்ஜ்மெண்ட் என்ன, ஜட்ஜ்மெண்ட் காப்பி உள்பட கையில் கொடுத்துருக்குறேன். எல்லாத்தையும் பண்ணிட்டு அவங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டாங்க. இப்போ கூட நீங்க பிரமிப்பா சொல்றீங்க, தம்பியெல்லாம் வந்து பிரமிப்பா சொல்றாரு. அந்த நம்ம சத்யகுமார் நடிக்கிற நேதாஜியார் நடிக்கிற அந்த சீன் ஆ பாட்டு அப்படின்னு, அது எந்த வருஷம் நடக்குது, எந்த காலகட்டத்தில் நடக்குது, தேவர் எப்ப ராணுவ காலத்துக்கு போனார்? நீங்க சொல்றது பிரிட்டிஷ் பீரியட் மாதிரி காமிக்கிறீங்க. ஆனா தேவர் வந்து அந்த ராணுவ உடையோட பயிற்சி பெற்றது, நேதாஜி ராணுவத்துல பயிற்சி பெற்றது அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் பதினேழாம் தேதி இந்தியாவை விட்டு வெளியே போறார், மீசையோட போறார்.
இன்னைக்கு சொல்றாங்களே யார் யாரோ எல்லை கடந்து போறாங்க, அப்படி போறாங்க அப்படி போறாங்கன்னு சொல்லி, அவர் இப்ப பாஸ்போர்ட் இல்லாம விசா இல்லாம யாரு ரகசியமா நாடு கடந்து போறார். போயிட்டு ஐம்பத்தி ஒண்ணுல திருப்பி வரும்போதுதான் தோற்றம் மாறி வருவார். மீசையை எடுத்துட்டு வருவார். அப்ப வந்து பேசும்போது நேதாஜி ஜெயந்தில பேசும்போது அவர் சொல்லுவார், கொரியா யுத்தம் ஐம்பதுல கொரியா யுத்தம் நடந்தது, அந்த கொரியா யுத்தத்துல நான் அதுல கலந்துகிட்டேன், ஒரு விமானத்தை எப்படி இயக்கணும்ன்றதை நான் பயிற்சி படிச்சிருக்கிறேன், ஹெலிகாப்டர் மாதிரி அப்படியே இருந்து மேல எழும்புறது மாதிரி பிளைட்டை கிளப்புறதுக்கான வழிமுறைகளை படிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சட்டசபையில பேசியிருப்போம், தேவர் பேசியிருக்கிறார். ஆனா நீங்க இங்க கொடுக்கும்போது பிரிட்டிஷ்கார மாதிரியும் அதை பார்த்துட்டு நாலு பிரிட்டிஷ்கார குடிமக்களுக்கு துப்பாக்கியை கொடுக்கறது மாதிரியும் அந்த துப்பாக்கி எடுத்துட்டு போய் பிரிட்டிஷ்காரங்களை சுடுறது மாதிரியும் காமிச்சீங்கன்னா இது வரலாறா? எங்க தலைவர் நான் அவர் நான் அவருடைய சீடன் சொல்லிக்கிறதுல பெருமைப்படுவேன். ரெண்டு முறை எம்எல்ஏவா இருந்தார் காரியாபட்டி தொகுதியில ஏ ஆர் பெருமாள். அவருடைய புத்தகத்தை வச்சு அடிப்படையா வச்சுதான் இந்த வரலாறு அப்படின்னு சொல்லி எல்லா பேட்டிகள்லையும் சொல்லியிருக்கீங்க. எந்த இதுலையும் இல்லாம ஏ ஆர் பெருமாள் முடிசூடா மன்னர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அந்த புத்தகத்தை அடிப்படையா வச்சுதான் அந்த கதையமைப்புன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா அந்த படத்துல டைட்டில்ல எந்த இடத்துலயும் ஏ ஆர் பெருமாள் இல்லை. எனக்கு காமிச்ச படம் எனக்கு காம் விட்டு விட்டு அந்த காலத்துல இந்த டூரிங் டாக்ஸ்ல பார்ப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி நாலு ஒவ்வொரு முடிச்சு முடிச்சு ஒரு தொகுப்பு இல்லாம நான் என்ன முழுசா பார்க்கல படம். ஐம்ப ஏற்கனவே டப்பிங்ல போகும்போது ஐம்பத்தி ரெண்டு கரெக்ஷன் சொல்லிட்டு வந்திருக்கேன். அது சரி பண்ணப்பட்டதா அப்படின்றது இதுவரைக்கும் தெரியாது. நீங்க பிரமிப்பா புதுசா பாக்குற இளைஞர்களுக்கு தேவர் படம் நல்லா வந்திருக்கு அப்படின்னு நினைக்கலாம். நான் அப்படி பார்க்க முடியாது. இன்னைக்கு இருக்கிற தம்பி சிநேகன் சசிகலா நடராஜன் தேவர் படத்தை வரலாறு எடுக்கணும்னு பார்த்தார். காளிமுத்தன்னை பையன் மணிகண்டனை ஷூட்டிங் எல்லாம் பண்ணோம், மேக்கப் டெஸ்ட் எல்லாம் எடுத்தோம். அந்த காளிமுத்தன் இறந்து போயிட்டார். காளிமுத்தனுக்கு அடுத்து ஏஎல் சீனிவாசனுடைய மகளை கட்டியிருந்தாரு. ஏஎல் சீனிவாசன் இறந்து போயிட்டார். அதுக்கப்புறம் சசிகலா நடராஜ அவரை சொன்ன சசிகலா சொன்னா தான் நடராஜன் தான் யாருன்னு தெரியுற மாதிரி அவங்கள வந்து அவங்க இந்த ஆர்வி உதயகுமார்ல இருந்து ஒரு டைரக்டர் டீமே அவர் கூட இருந்துச்சு. இந்த படத்தை நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ண முடியல. இதெல்லாம் கடந்து நீங்க அது செய்யறீங்க அப்படின்னு சொல்லித்தான் உங்களோட இருக்கிறோம். ஆமா, ஆரம்பத்துல எம் எம் பாபு, கோவிந்தராஜன், ஜெயந்தினி கோவிந்தராஜன், S S R Sathya, மூல கதைன்னு சொல்லி அப்புறம் முதல்ல சொன்னதே சௌத்ரியும் பஷீரும் தான். பஷீர் வந்து இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு கூட மேக்கப் வரும்போது என்னை அழைச்சிட்டு போகணும். அந்த மேக்கப் போடும்போது நான் கூட இருக்கணும்னு விரும்புவார். இன்னைக்கு வர இப்ப இல்ல, அக்டோபர் ஒன்னாம் தேதி என்னைய வழிய வரவழைச்சு பல வடபள்ளி கோயில போய் அந்த தாச துளசி மாலையும் ருத்ராட்ச மாலையும் பூஜை பண்ணி கொண்டு வர சொல்லிட்டு, இன்னை அக்டோபர் ஒண்ணுல இருந்து, இந்த அக்டோபர் ஒண்ணுல இருந்து நான் மூணு நாள் மாதிரி விரதம் இருக்கிறேன், நீங்க தானே அந்த மாலையை போட்டு விடணும்னு சொல்லி என்னை அந்த மாலையும் போட்டு விட சொல்லி அந்த இதுகள்லாம் செஞ்சு, இப்ப மேக்கப் போடும்போது தேவரா மேக்கப் போடும்போது நீங்க இருக்கணும்னே அப்படின்னு சொல்லி கூட இருந்து அதை பண்ணி, அவருடைய நடைமுறை அப்படி இருக்கு. ஆனா நீங்க இயக்கம்னு சொல்லி வரும்போது, ஒரு கதையமைப்புன்னு வரும்போது, நான் அந்த சர்டிபிகேட்டை பார்த்து நெஞ்சு வெடிச்சு போச்சு. அந்த சர்டிபிகேட், சென்சார் சர்டிபிகேட் வாங்கியிருக்கீங்க, ஏ சர்டிபிகேட் you certificate வாங்கியிருக்கணும்னு பெருமைப்படுறீங்க. ஆனா அந்த சர்டிபிகேட்ல என்ன சொல்லியிருக்கீங்க? பத்திரிகைகளில் வந்த செய்தியை தழுவி உருவாக்கப்பட்ட கற்பனை. என்ன அர்த்தம்? வரலாறா இல்ல உங்க கற்பனை கதையா? இது எது உண்மை? இது தெரியாம எல்லாரும் தேவர் படம் எடுத்துட்டார், தேவர் படம் எடுத்துட்டார் அப்படின்னா இது ஒரு பெரிய மோசடி இல்லையா? சர்டிபிகேட் அப்படி இருந்தா அவர் சத்யா பணம் போட்டு பண்ணியிருக்கிறார், அதை பத்தி அவங்க பார்ட்னர்கள் ஒத்துக்கிட்டாங்க, அவர் பெருமைப்படுறோம், அது வேற. ஒருத்தர் பெருமைப்படுறதுன்றது வேற, பாராட்டுறதுன்றது வேற. நீங்க தேவரை சொல்லும் போது எதுக்கு இப்படி ஒளிவு மறைவா முன்னும் பின்னுமா மாறி மாறி நிக்கிறீங்க? சினிமாவில மாதிரி டபுள் ஆக்ட் போடுறீங்க. இதுதான் வரலாறு அப்படின்னா வரலாறுன்னு சொல்லுங்க. இல்ல இது வந்து கற்பனை கதைன்னா கற்பனை கதைன்னு சொல்லுங்க. கற்பனை கதைக்கு நாங்க வேலை ஆளே இல்ல. நீங்க ஊமை விழிகள் அடிக்கும் போது போது எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை எங்களுக்கு. இப்ப எதனால இதை வந்து சரி பண்ணி கொடுக்கணும்?
ஒரு ஒரு ஒரு
யார் பேச தெரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க? நான் இருக்கிறத பேசிக்கிட்டு இருக்கேன் பேசிக்கிட்டு இருக்கேன். பேச தெரியாம பேசுறோம்னா என்ன அர்த்தம்?
ஐயா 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 ஒரு நிமிஷம் ஐயா, ஒரு நிமிஷம் ஐயா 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 ஒரு நிமிஷம்.
என்ன? ஆமா,
ஐயா ஐயா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
பார்த்துட்டு தான் சொல்லி, பார்த்துட்டு தான் சொல்றேன், பார்த்துட்டு தான் சொல்றேன், பார்த்துட்டு தான் சொல்றேன். ஏ ஆமா,
ஐயா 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 ஒரு நிமிஷம். ஐயா ஐயா கேளுங்க ஐயா, நான் தனியா உன்னை சொல்றேன்.
ம்
ஒரு அதாவது ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க.
சரி, இருக்கட்டும் இருக்கட்டும் வர பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன்.
அதனால கேளுங்க, கூட குறைய இருக்கு கேளுங்க. நம்ம இனத்துல எத்தனையோ பேர் இருக்கான். ஒரு நிமிஷம் எனக்காண்டி வாங்க, ஒரு நிமிஷம் ஏன்ட்ட வாங்க, நான் ஒரு நிமிஷம் கேளுங்க.
இரு, இது முடிச்சுக்கிறேன் முடிச்சுக்கிறேன் முடிச்சு.
நம்ம இனத்துல கேளுங்க, நம்ம இனத்துல எத்தனையோ பேர் இருக்காங்க. கொஞ்சம் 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 பொறுமையா பேசு, கொஞ்சம் பொறுமையா.
ஏய் ஏய் பேசு.
ஐயா ஐயா ஐயா,
ம்
நம்ம இனத்துல யாரும் பேசிக்கலாம்.
ம் ம் சரி, ரைட் ரைட் பேசு.
ஓகே ரைட். ஆ சரி, கொஞ்சம் பொறுமையா பேசு. இல்லை வாழ்த்திட்டு விட்டுருங்க ஐயா.
சும்மா பண்ண
ஐயா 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 ஓ ஐயா, உங்களுடைய ஆசீர்வாதம் தான் வேணும்.
மர் இல்லை இல்லை
உங்களுடைய ஆசீர்வாதம் மட்டும் வேணும்.
ம் ஏ தேவரை பத்தி தப்பா படிச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்க. டைரக்டர் என்ன பெருசு, தேவருக்கு விடப்பா பெருசு.
ஐயா ஐயா ஒரு நிமிஷம் ஐயா, ஒரு நிமிஷம்.
எங்க மைக் எங்க மைக் எங்க mic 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 போடு மைக் போடு மைக் மைக் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
நான் நன்றி பேசுவேன்.
அதாவது ஒரு ஒரு விஷயம் ஐயா ஐயா ஒரு விஷயம். cinema வை பொறுத்த வரைக்கும் நான் சென்சார் போர்டு மெம்பர். கற்பனைன்னு போட்டா மட்டும்தான் அவங்க வந்து சென்சார் சர்டிபிகேட் கொடுப்பாங்க. இது வந்து அது வந்து சென்சார் சர்டிபிகேட்டோட இது அதோட நாம்ஸ். ஓகேங்களா? நம்ம என்னதான் உண்மையை வச்சு நம்ம தழுவி எடுத்தாலும் அங்க கற்பனை அந்த கதாபாத்திரம், அதாவது அனிமல்ஸ் போடுறாங்கல்ல, அது மாதிரி ஒரு இது. அதனால நீங்க யாரும் தவறா நினைக்க வேணாம் ஐயா. உண்மையிலேயே வந்து ஐயா ஒரு ஒரு விஷயம் ஐயா, நவமணி ஐயா ஒரு நிமிஷம் இங்க கேளுங்க ஐயா, ஒரே நிமிஷம், ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க ஐயா. அதாவது நம்ம சமூகத்துல இருக்கிறவரே வந்து ஐயாவை பத்தி ஒரு படம் எடுக்கல. இவர் இவ்வளவு பல கோடி ரூபா போட்டு ஒரு படத்தை எடுத்திருக்காரு. அவருக்கு உண்மையிலேயே ஒரு பாராட்டுக்கள், ஹேண்ட்ஸம். ஓகேங்களா? அதுல வந்து ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் படத்துல சில சீன்ஸ்கள் பண்ண முடியாத பட்சத்துல அந்த இந்த படம் வந்து அவர் வந்து தழுவி எடுத்ததுதான், அதுல எந்த இதுவுமே கிடையாது. ஆனா நம்ம நவமணிய சொல்ற மாதிரி ஃபுல்லா ஒரு படம் எடுக்கணும்னா நெக்ஸ்ட் தேவர் தேசிய தலைவர் பசீரே பண்ணி ரெண்டாவது பார்ட்டு நாங்க எல்லாருமே முக்குளத்தூர் சேர்ந்து நாங்க அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுவோம். அதுல சத்யாவும் நீங்களும் இருப்பீங்க. முதல் பார்ட்டு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையும். இது நாங்க வந்து எல்லாம் அந்த தேசிய தலைவரோட ஆசீர்வாதம் உங்கள்ட்ட இருக்கு. நவமணி ஐயா நீங்களும் ஆசீர்வச்சிருங்க.
ஆமா, ஒரே ஒரு ஆசீர்வாதம்
ஒரு நிமிஷம் ஐயா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ரெண்டே வார்த்தை.
அடுத்து நம்ம பண்ணுவோம் ஐயா.
நான் வந்து வரலாறுன்னா வரலாறா இருக்கணும்ன்றதுக்கு தான் சொல்லியிருந்தேன். யாரையும் குற்றச்சாட்டு சொல்றோம் அப்படின்றதுல இப்படி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு இதுல இருந்து நிறைய க பிரச்சனைகள் இருக்கு. எவ்வளவு இது எவ்வளவு பேர் என்னென்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்றது தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் கொரியா வார், அது சுதந்திரத்துக்கு பின்னால நடந்ததுதான். வரலாறு தெரியாம நான் பேசல.
ஐயா வாழ் ஐயா வாழ்.
என்ன அதனால இன்னைக்கு ஒரு பெரிய அளவுல பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு cinema எல்லாரும் கூட்டு முயற்சி சரியா வரணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். தேவர் படம் வாழ்க்கை வரலாறு தப்பு இல்லாம வரணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். அதைத்தான் நான் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறேன். இன்னொரு வந்து கான்ட்ரவர்சியெல்லாம் இன்னைக்கு ஐம்பத்தி ஏழுல இருந்து ஒரு தினகரசாமி தேவர்னு ஒரு ஒருத்தன் எழுதுன புத்தகத்தை வச்சு தான் திருப்பி திருப்பி இன்னும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அது உடையணும் அப்படின்றது படிக்காதவன் படிச்சவன் எல்லாரும் படிச்சவன் புத்தகத்தை தேடி படிக்கிறது இல்லை. ஏறத்தாழ தேவர் பத்தி தொண்ணூறு புத்தகங்கள் வந்திருந்தாலும் படிக்கிறது இல்லை. ஆனா தேட்டருக்கு இந்த படம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா படிச்சவன் படிக்காதவன் எல்லா தரப்பு மக்களும் படிப்பாங்க, தேவருடைய வரலாறு பொதுமக்கள்கிட்ட போய் சேரும் அப்படின்றதுனாலதான் நான் இவங்களோட வந்து சேர்ந்தேன். ஆரம்பத்துல இருந்து நான் அவங்களுக்கு திருத்தம் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். திருத்தம் சொல்றது வேற. ஒரு கிளாஸ்ல ஒரு டீச்சரு தப்பு இது அப்படின்னு சொல்லி சொல்றதுன்னா அவங்கள இன்னும் சரிப்படுத்துறதுக்கு நெறிப்படுத்துறதுக்கு அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். பாராட்டு மட்டும் பேசுறது மட்டும்தான் ரசிக்கிறோம் அப்படின்றது இல்லை. தவறுகள் வந்தா எந்தெந்த இடத்துல தப்பு இருக்கோ அதை சரி பண்ணணும் அப்படின்னு வந்தா தான் அவரை நல்ல மாணவனா வர முடியும். அதனால இன்னைக்கு உங்களுடைய உழைப்பு வீணாயிடக்கூடாது, உங்களுடைய பேரு கெட்டு போயிடக்கூடாது. ஏற்கனவே இதுக்கு இந்த தரப்புல ரெண்டு தரப்புல இருந்து உங்களுக்கு கடுமையான எதிர்ப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுக்கடுத்து அரசியல் ரீதியா இருக்கு. இதுகளுக்கெல்லாம் நான் ஆரம்ப காலத்துல இருந்து நீங்க என்ன பேசினாலும் அதுக்கு ஆவணத்தோட நான் இருக்கேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். நான் உங்களுக்கு ஒன்றும் பயந்துகிட்டோ அதுகளோ இல்லை. முழுக்க முழுக்க இந்த கதைக்கு முழு என்னென்ன ஆதாரங்கள் வேணுமோ அத்தனையும் நான் கையில வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் தெம்பு கொடுத்து தான் அந்த படத்தோட உங்களோட வந்தேன். இதுல கடைசி வரைக்கும் இருப்பேன், கடைசி வரைக்கும் இருப்பேன். இந்த படம் தேவர் படம் தப்பாம வரணும், தேவர் படம் தப்பு இல்லாம வரணும். ஏற்கனவே ஐம்பத்தி ரெண்டு கரெக்ஷன் சொல்லியிருக்கேன். அதுக்கெல்லாம் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு தம்பிக்கு தெரியாது. பிரமிப்பா தான் பார்ப்பீங்க. ஏன்னா அவர் ஒரு பிரம்மாண்டமான டைரக்டர், அது பண்ணி இருக்கிறாருன்றது எல்லாருக்கும் அதுதான் இருக்கும். நான் செய்திகள்ல பாக்குறேன், நான் செய்திகளை பார்க்கிறேன். உங்க படத்தை தயாரிப்பு சரியில்லைன்னுலாம் நான் சொல்லல, செய்திகள் சரியா இருக்கணும்னு சொல்றேன். துவக்க காலத்துல இருந்து ஒவ்வொரு தடவையும் அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதுபடி சரியா செஞ்சு கொடுக்கணும். இந்த அளவுல இதுல பூரா பாத்தீங்கன்னா அவங்க ஜெனிஃபர் மார்கரெட் வந்து ப- பட தயாரிப்பாளராகவும் இல்லாம அதுல படத்துலயும் நடிச்சிருந்தாங்க. அவர் குழந்தையும் நடிச்சிருந்தது. ஏன் அவங்க அப்பாவும் நடிச்சிருக்கிறார், அவங்க அப்பாவும் நடிச்சிருக்கிறார். இப்படி அவங்க குடும்பமே அதுல இருக்கு. ஒவ்வொரு முறையும் நான் அந்த சில இதுகளை பார்த்துட்டு அப்பப்ப கரெக்ஷன் சொல்லுவேன், அதுதான் நடக்கும். இது தெரியாம சும்மா பேசுறவங்க நான் ஏதோ கோபத்துல பேசுறேன்றது அர்த்தம் இல்ல. இது பத்திரிகைகள்ல விமர்சனங்களுக்கு வர்றதுக்கு முந்தி நான் சொல்லக்கூடியது. நாளைக்கு பத்திரிகையில எழுதிருவான், அது கூடாதுன்றதுக்காகத்தான் இதுகளை சரி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஐம்பத்தி ரெண்டு கரெக்ஷன் சொல்லியிருக்கேன். அது பூரா திருப்பி திருத்தப்பட்டு வரணும்னு சொல்லி கேட்டு உங்க இந்த படம் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, ஜெயஹிந்த்.
ம். எங்கப்பா? இல்ல, இதுக்கு இதுக்கு மேல யாருமே வேணாம், நானே பேசுறேன். ஏங்க, படம் பார்த்தா தென்பகுதியில் உள்ளவனா?